திருப்பத்தூரில் மாபெரும் எல்கை மாட்டு வண்டி பந்தயம் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கொட்டும் மழையில் கண்டுகளிப்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் 224ஆம் ஆண்டு நினைவு விழா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118ஆம் ஆண்டு ஜெயந்தி விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இப்பந்தயத்தை கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு KR Periyakaruppan தலைமையேற்று கொடியசைத்து துவங்கி வைத்தார். திருப்பத்தூர் திண்டுக்கல் சாலையில் நடத்தப்பட்ட இப்பந்தயத்தில் பெரிய மாடு, சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. முதலாவதாக நடைபெற்ற பெரிய மாடு பிரிவில் 14 ஜோடிகளும், சிறிய மாடு பிரிவில் 23 ஜோடிகள் என மொத்தம் 37 ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. இம்மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் பெரிய மாடுகளுக்கு 8 மைல் தூரமும் சிறிய மாடுகளுக்கு 6 மைல் தூரமும் எல்கைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து போட்டியாளர்கள் காளைகளுடன் கலந்து கொண்டனர். கொட்டும் மழையில் விடாமுயற்சியோடு போராடி எல்கையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இம்மாட்டு வண்டி போட்டிகளை சாலையின் இருபுறங்களில் நின்ற ஏராளமான பெண்கள், குழந்தைகள் மற்றும் ரசிகர்கள் கைத்தட்டி சாரதிகளை உற்சாகப்படுத்தி கண்டுகளித்தனர்.
இல்லை, ஓட்டுவோம் கொஞ்சம் தூரம். அண்ணே, ஓட்டிக்கிறேன் ஓட்டிக்கிறேன். மாடு விரசு வருது.
ஹலோ. ஆ ஓகே, நிப்பாட்டிக்கிங்க. ஓட்டிக்கிங்க.
ஐந்தாவது நினைவாக நான்காவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சின்னாம்பூர் கோட்டநத்தாம்பட்டி வீட்டடம் எப்படா. ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் செந்தாமணி கிருஷ்ண முத்துக்குமாரா மருதுவாணி நினைவாக பேரூர் அழகு கௌசிகா கோட்டநத்தாம்பட்டி மகேந்திரன் நம்பளமா காரைக்குடி எம் நாயக்கனை அழகிய பொன்னழகு ராஜகுமாரா வல்லத்தூர் சேர்ந்த கருத்து தேர்வு.
அண்ணே அண்ணே ஓட்டுனே ஓட்டுனே அண்ணே நீ ஓட்டுனே. நாலு பிரிக்கிற நீ வாண்ணே.
கடுமையான போராட்டங்களுக்கு இரண்டாவது அமராவதி முதல் வேலுக்கு படம் காரையூர் முன்னாள் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் வடமாடு புகழ் தமிழ் நம்பியுடைய மாடு இரண்டாவதாக. பைக்ல வந்துருங்க, பைக்ல வந்துருங்க, பைக்ல வந்துருங்க, வெளியே போய் போயிட்டு ஓடுங்க, ஓடுங்க, கார் போடுங்க, கார் போடுங்க, கார் போடுங்க, சரி டிராக்டர் சுத்துறேன், டிராக்டர் சுத்துறேன், கார் போடுங்க, கார் சுத்துறேன்,
சுத்திருங்க சுத்திருங்க. ஆ நாலு நாலும் தான்ப்பா. சுத்திருங்க.
ஒரு ஆள் பிடிக்க, ஒரு ஆள் பிடிக்க, ஓட்டாலும் ஓட்டி அது இல்லாம ஒரு ஆள் பிடிக்க பிடிக்கணும். போட்டு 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 போட்டு
கொடி கொடின்றாப்புல அது சைடு.
ஒன்றல்ல
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கணபதியா. மூன்றாவது சிவகங்கை மாவட்டம் திருநாவுக்கரசு சூரா மகனார் கோட்டை நத்தப்பட்டு நவியப்படா. 23 வடிகளை 3 வடிகள் தந்தாங்க.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மாமன்னார் மருதுபாண்டி நினைவாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குருபூஜை விழாவை முன்னிட்டு நடைபெற்று கொண்டிருக்கும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 23 வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக திருப்பத்தூர் ஒன்றிய செயலாளர் தெய்வ சரியா அமர்நாதபுரம் ஓவியம் முதலாவதாக.
நுப்பாட்டாப்ல நுப்பாட்டாப்ல. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
அது ஓட்டி சாரதியா கேட்டுப்பட்டு சொல்லுவா. மூன்றாவதாக புதுப்பட்டி
டேய், இந்த சைடு வைங்க. உங்களுக்கு லெஃப்ட் சைடு, லெஃப்ட் சைடு வைங்க.
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கணபதியா
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பு பி.ஆர். கண்ணா
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
மாவட்டம்
திரும்ப ஸ்லோ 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 ஸ்லோ. இருண்ணே இருண்ணே. டேய் ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. ரெண்டாவது ஆயிருச்சு, ஓட்டுங்க. ஏ அண்ணே, ரெண்டாவது ஆயிருச்சு, பார்த்து போங்க. ரெண்டாவது ரெண்டாவது. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. டேய் ஓட்டுங்க ஓட்டுங்க. ஏ அந்த சத்தியம் எடுத்து விடுங்க. 5 5.
அங்க நானு
ஓட்டு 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 ஓட்டு. ஏ 4 இல்லைங்க, 5. 4 4 4 4. தள்ளிக்கப்பா தள்ளிப்பா. 4 4 3.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஏ ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா.
அருணே கீழே
சென்ட்ரு சென்டரை போனேன். சென்ட்ரு சென்ட்ரு உங்களை. ஐயா பல்சரு லைட் அங்கிட்டு வந்தது.
மொதல் தெளிவா ரெண்டாவது சதீஷ் மூணு நாலு
நாலாவதா வருது. 4 ஓட்டுங்க. நீ ஓட்டுனே, நீ வேடிக்கை பார்க்குற முடியா முடிச்சிருவானே. ஆனா
3 4 தான் வருது. 3 4 தான் வருது. மொதல் மாடு ரெண்டாவது மாடு அது அவரு அவனே அப்படியே ஓட்டுனா கூட வந்துருக்கீங்களா? நான் ஓட்ட ஓட்டி வந்துருக்கு. எடுக்கிறனாலே ஓட்டு வெளியில என்ன வந்து நான் ஓட்டு நடந்தா என்ன வந்துரும்ல, அது வாட்டுக்கு வரப்போகுது. அது வருதா?
ஓட்டிங்க.
பரிசு எத்தனை வருது? சதீஷ் பெரிய யோகம், பெரிய யோகம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க
இவ்வளோ சேர்ந்து ஓட்டிருக்காங்க.
ஓட்டுங்க.
சொல்லிட்டாப்ல. சரி போங்க. ஆ சரி போட்டுங்க, லைட்டாக எடுத்து விட்ருவோம். ஓட்டுங்க ஓட்டுங்க, தமிழ்
புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கணபதியா, ஓட்டுநம்பட்டி ஈஸ்வர் வெங்கப்பலவா, சின்னாங்கருக்கு வீரர் கண்ணனா.
ஓட்டுங்க.
முதல் மாடு வேலைக்கு முன்னாடி
இங்கே பாருங்க, அந்த R15ல கைலியோட ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. அதான் அதான் உங்க தானே. ஓட்டுங்க ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏ ஏ இல்லை, கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
சிங்கம்புணரி வீரையா கோவில் கலெக்டர் அவருப்பா அன்னைக்காரன் பண்ண சிவகங்கை மாவட்டம் மூன்றாவதாக வைரூர் வீரமணி ஆண்டவா.
5 பேர்.
நான்காவதாக நாட்டாணி சூர்யா. இரண்டாவது கூட்டணிக்கு இந்த மாதிரி சிங்கம்புணரி வீரையா கோயில் கலைக்குழு சிவானி ஏரிகிரி பெத்தாச்சி அம்பலம் வாட்டு ஓட்டு வந்த சாரி சரி.